அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Samayalum Saathiyame. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பீஃப் ரெண்டாங் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் ஒரு கிலோ பீஃப் எடுத்திருக்கேன். ரெண்டாங் ரெடிமேட் பேஸ்ட் போட்டு தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். நீங்கள் பேஸ்ட்டு இல்லாகட்டி வீட்டிலேயே ரெடி பண்ணி செய்யலாம். அதுக்கு வந்து நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அந்த வீடியோ மாதிரி பார்த்து செய்யுங்க, சூப்பராக இருக்கும். நான் இந்த பேஸ்ட்டை அந்த கறியில் போட்டுட்டு ஒரு கப் தண்ணி விட்டு இதை வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு ஒரு அஞ்சாறு விசில் விட்டு வேக விட்டுக்கலாம். இது வெந்து வரட்டும். இந்த பீஃப் ரெண்டாங் ரெசிபி ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், பார்க்காதவங்க போய் பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது வெந்து வந்துருச்சு. நம்ம மறுபடியும் அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப் தேங்காய் பால் விட்டுக்கலாம். இதுக்கு வந்து தேங்காய் பால் தான் ரொம்ப முக்கியம். நல்லா கொஞ்சம் திக்கான தேங்காய் பாலாக விட்டுக்கோங்க. விட்டுட்டு இது சுருண்டு வர வரைக்கும் அடுப்புலையே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது வந்து சாதத்துக்கு கூட பரோட்டா, சப்பாத்திக்கெலாம் ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் வச்சுட்டு பார்த்தா இந்த அளவுக்கு அழகாக திக்காகி வந்துடும். சூப்பரான rendang recipe beef rendang ready ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.